வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறை தமிழை இசைத்தமிழாய் இயல் தமிழாய் நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் பெரிய புராணத்தை குறித்து சிறிது சிந்திப்போம். வெட்டிய கூந்தல் வளர்ந்த கதைதான் இந்த கதை. கஞ்சாரூர் என்ற ஒரு ஊரில் வேளாளர்கள் பலர் வாழ்ந்து வந்தனர். அந்த குலத்தைச் சேர்ந்தவர்கள் மன்னனிடம் போர்ப்படைக்கு தலைமை தாங்கும் தகுதி பெற்றவர்கள். மானக்கஞ்சாரர் என்ற ஒருவர் அந்த குலத்தில் தோன்றி வாழ்ந்து வந்தார். அவர் சிவனடியார்கள் கேட்டதை கேட்டபடி தந்து உபசரிப்பார். சைவத் தொண்டு புரிவதே நாட்டமாக உடையவர். அவர் நல்ல முறையில் சைவத் தொண்டுடன் இல்லறமும் நடத்தி வந்தார். அதன் பயனாக ஒரு பெண் குழந்தை அவருக்கு பிறந்தது. அந்த பெண் குழந்தை அழகுடன் விளங்கினாள். மானக்கஞ்சாரரும் அக்குழந்தையை போற்றி வளர்த்து வந்தார். மணப்பருவம் எய்தியதும் தன் பெண்ணுக்கு திருமணம் செய்து வைக்க நினைத்து கலிகாமர் என்ற ஒரு வீரம் பொருந்திய நல்ல ஆண் மகனை நிச்சயம் செய்து திருமண விழா நாளும் குறித்தார். திருமணத்திற்காக அனைவருக்கும் அழைப்புக்கள் அனுப்பினார். வேதியர்கள், ஏழை எளியவர்கள் தானமும் குல தெய்வங்கள் அனைவருக்கும் உரிய காணிக்கையும் வழங்கினார். திருமண பந்தல் அமைத்தார். பெண்ணை அலங்கரித்தார். திருமணம் நடக்கப் போகிறது. அப்பொழுது அங்கே ஓர் சிவனடியார் வந்தார். இவரோ தானமும் தர்மமும் நிறைய செய்யக்கூடியவர். ஏழை எளியவருக்கு என்ன கேட்டாலும் கொடுக்கக்கூடியவர். இவனை நாடி ஒரு சிவனடியார் வந்தார். சிவனடியாரை மானக்கஞ்சாரர் வரவேற்றார். மானக்கஞ்சாரரின் வரவேற்பை ஏற்ற சிவனடியார், இங்கு என்ன நடைபெறுகிறது என்று கேட்டார். எனது ஒரே திருமகளின் திருமணம் நடைபெற உள்ளது என்று கூறி தனது மகளை அழைத்து சிவனடியார் திருக்காலில் விழுந்து வணங்குமாறு பணித்தார். மணமகளும் அவ்வாறே சிவனடியார் திருக்காலில் விழுந்து வணங்கினார். உடனே சிவனடியார், இந்த பெண்ணின் கூந்தல் எனக்கு பஞ்சவடியாக அமைய உதவும் என்றார். மானக்கஞ்சாரர், அடியேன் சிவனடியார் விரும்பி கேட்டதை இதுவரை இல்லை என்று கூறியது கிடையாது. தாங்கள் விருப்பப்படியே கொண்டருள்க என்று கூறி தனது உடைவாளால் பெண்ணின் கூந்தலை அரிந்து அடியவரிடம் தந்தார். மானக்கஞ்சாரர் செயலைக் கண்டு அனைவரும் திகைத்து போயினர். வெட்டிய கூந்தலை பெற்றதும் மாவிரதராய் வந்த சிவனடியார் கண்ணில் தோன்றாமல் மறைந்து போனார். மானக்கஞ்சாரரே, உமது அன்பு சிவனடியார் மீது உயிரை போன்றது என்பதை உலகிற்கு தெரியப்படுத்தவே இங்கு இவ்வேடம் புகுத்து வந்தேன்.
கலிகாமா, நீ கவலை கொள்ளாமல் மானக்கஞ்சாறரின் மகளை மணந்து கொள்வாயாக. கூந்தல் இப்பொழுதே வளரும் என்று சிவபெருமான் அசரீரி கூறினார். சிவபெருமான் இப்படி கூறியவுடன் வெட்டிய கூந்தல் மணமகளுக்கு முன்பை விட அழகாக வளர்ந்தது. அனைவரும் அதிசயித்தனர். கலிகாமரின் திருமணம் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. ஊரார் அனைவரும் மனதார வாழ்த்தினார்கள். தேவர்களும் முனிவர்களும் இணைந்து வாழ்த்தினர். இந்த அருமையான கதையை இப்பொழுது கேட்டு நாமும் நம் வாழ்வில் அனைத்து செல்வங்களும் பெறுவோம். நம் வீட்டில் குழந்தைகள் அனைவருக்கும் திருமணம் மிகவும் அருமையாக நடைபெறும். அனைத்து திருமணங்களும் மிக விரைவில் உரிய பருவத்தில் கூடி வரும். மானக்கஞ்சாறரை போன்று நாமும் நம் வாழ்வில் தானம் தர்மம் அனைத்தும் செய்யும் பாக்கியத்தையும் பெறுவோம். நன்றி. வாழ்க வளத்துடன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இப்பவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.